வணக்கம். 2019 மக்களவை தேர்தல் தொடர்பான நிகழ்வுகளை இன்றைய வேந்தர் சிறப்பு செய்திகளில் காணலாம். களங்கத்தை ஏற்படுத்தவே வருமான வரி சோதனை, திமுக தலைவர் ஸ்டாலின் குற்றச்சாட்டு. காவிரி கூட்டு குடிநீர் திட்டம் நிறைவேற்றப்படும், டாக்டர் பாரிவேந்தர் திட்டவட்டம். 8 வழிச்சாலை திட்டத்தை கொண்டு வருவோம், மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி பேச்சு. சென்னையில் நாளை விஜயகாந்த் பிரச்சாரம், தேமுதிக தலைமை கழகம் அறிவிப்பு. திமுக மீது களங்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் கட்சி நிர்வாகிகள் இல்லங்களில் வருமான வரித்துறை சோதனை நடைபெறுவதாக திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். அரக்கோணம் மக்களவை தொகுதி வேட்பாளர் ஜெகத் ரட்சகன் மற்றும் சோளிங்கர் சட்டமன்ற இடைத்தேர்தல் தொகுதி வேட்பாளர் அசோகன் ஆகியோரை ஆதரித்து வேலூர் மாவட்டம் வாலாஜாபேட்டையில் ஸ்டாலின் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், வேலூரில் திமுகவின் பெரும்பான்மையை குறைக்கும் நோக்கில் துரைமுருகன் இல்லத்தில் சோதனை நடைபெற்றதாக குற்றம் சாட்டினார். திமுக வெற்றி தடுக்கும் எண்ணத்தில் ஆளும் கட்சி 4 சட்டமன்ற தொகுதிகளில் இடைத்தேர்தலை நடத்த விடாமல் செய்ததாக கூறினார். திமுக நீதிமன்றத்தை நாடியதன் மூலமே 22 தொகுதிகளுக்கும் தற்போது இடைத்தேர்தல் நடப்பதாகவும் ஸ்டாலின் தெரிவித்தார்.
ஆக இப்ப திமுக மேல ஒரு களங்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இப்போ சில கட்சி தோழர்கள் முன்னணி வீட்டெல்லாம் போய் ரைடு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துதான் நம்ம என்னைக்கும் கவலைப்பட போறதில்லை, அதை பார்த்து பயப்பட போறதில்லை. நம்ம எல்லாம் படாவையும் பார்த்திருக்கிறோம், தடாவையும் பார்த்திருக்கிறோம், மிசாவையும் பார்த்திருக்கிறோம். திமுக ஒரு பணங்காட்டு நாடு, எந்த சலசலப்புக்கும் நாம் அஞ்சிட மாட்டோம். ஆக தேர்தலில் பெரிய வெற்றியை பெறப்போகிறோம். ஆக அவங்க கண்ணை உறுத்துது இப்போ. ஆக இதை தடுத்து நிறுத்துவதற்கான முயற்சியில இன்றைக்கு ஈடுபட்டிருக்கிறார்கள். 22 தொகுதியிலே ஏற்கனவே தேர்தலை நடத்தியிருக்கணும். ஆனா 4 தொகுதியை வந்து நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குன்னு பொய்ய சொல்லி ஸ்டேலாம் கிடையாது, உத்தரவு நீதிமன்ற தடை உத்தரவுலாம் கிடையாது. இருந்தாலும் அதை ஒத்தி வச்சுட்டாங்க. அதுக்கு பிறகு நீதிமன்றத்துக்கு போய் அந்த 4 இடத்துல இப்ப தேர்தல் நடத்துறதுக்கு இன்னைக்கு நீதிமன்றத்தின் மூலமாக நம்ம அந்த பர்மிஷன் வாங்கியிருக்கிறோம். அதை நடத்த போறாங்க.
மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் பெரம்பலூர் மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவனர் தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். தொட்டியம் ஒன்றியத்திற்குட்பட்ட மணமேடு, அலங்கரை, அரியனாம்பேட்டை, முல்லைப்பாடி, கொலக்குடி, அப்பனநல்லூர் உள்ளிட்ட பகுதிகளில் இன்று வாக்கு சேகரித்தார். கொலக்குடி பகுதியில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த டாக்டர் பாரிவேந்தர் டாக்டர் அம்பேத்கர் பிறந்த நாளை ஒட்டி அங்கு வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் கேக் வெட்டி அப்பகுதி மக்களுக்கு வழங்கினார். இதனைத் தொடர்ந்து அரங்கூர் பகுதியில் பேசிய டாக்டர் பாரிவேந்தர், காவேரி கூட்டு குடிநீர் திட்டம் நிறைவேற்றப்பட்டு தொகுதி மக்களின் குடிநீர் பிரச்சினை முழுமையாக தீர்க்கப்படும் என்று திட்டவட்டமாக தெரிவித்தார். முல்லிக்கொடி ஏரி தூர்வாரி சீரமைக்கப்படும் என குறிப்பிட்ட டாக்டர் பாரிவேந்தர், காட்டுநாயக்க இனத்தவர் ஜாதி சான்றிதழ் வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு அளித்த கோரிக்கையை ஏற்று அந்த பணியை முழுமைப்படுத்தி தருவேன் என உறுதியளித்தார்.
உங்களுடைய கோரிக்கையெல்லாம் காட்டு நாயக்கர் என்ற அந்த வகையிலே உங்களுடைய ஜாதி சான்றிதழ் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்கள். நிச்சயமாக அது ஏற்கனவே ஒரு நீங்கள் மனு கொடுத்து அது ஏற்பாடாகி இருப்பதாக சொல்லுகிறார்கள். அதை முழு வடிவம் பெற செய்து அந்த ஜாதி சான்றிதழை உங்களுக்கு வெற்றி பெற்றுத்தர நான் எல்லா முயற்சி எடுப்பேன். முள்ளிப்பாடி வாய்க்காலில் தண்ணீர் வரணுங்கிறீங்க, நியாயம்தான். வாய்க்கால் தூர் வர வேண்டும் அப்படின்னு கேட்குறீங்க, காட்டு நாய்க்கர் சான்றிதழ் கேட்குறீங்க, காவேரி தண்ணீர் வர, இதெல்லாம் உங்களுடைய நீண்டகால கோரிக்கைகள், தேவைப்படுகிற ஒன்றுதான். இதெல்லாம் நான் என்ன செய்யறேன், அதை முடிச்சுட்டு நான் வந்து உங்க ஊருக்கு வருவேன். வந்து உங்களை உட்காந்து பக்கத்துல இந்த மாதிரி நான் இங்க இருக்கேன் நீ கீழே இருக்க அப்படின்னு கூடாது. பக்கத்து பக்கத்துல உட்கார வச்சு எல்லாத்தையும் கேட்டு உங்ககிட்டயே அதெல்லாம் ஒரு மனு வாங்கிட்டு, அந்த மனு வாங்கிட்டு போயிட்டு நான் யாருக்கிட்ட குடும்பம் கொடுத்து அதை உங்க தேவைகளை பூர்த்தி செய்வேன் என்பதை இந்த நேரத்திலே கூறிக்கொள்கிறேன். வெற்றி பெற்றால் உறுதியாக அதை செய்வேன்.
மக்களவை தேர்தலுக்கு பிறகு தமது அரசியல் வாழ்க்கை தொடங்க உள்ளதாக முதலமைச்சர் பழனிசாமி தெரிவித்துள்ளார். சேலத்தில் அதிமுக கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி உள்ளிட்ட கூட்டணி கட்சி தலைவர்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய முதலமைச்சர் பழனிசாமி, சேலத்தில் ஆங்காங்கே உயர்ந்து நிற்கும் மேம்பாலங்களே அதிமுகவின் வளர்ச்சி திட்டங்களுக்கு சாட்சி என கூறினார். கோதாவரி காவிரி நதிநீர் இணைப்பு திட்டம் மூலம் சேலம் மாவட்டத்தில் வறட்சியாக உள்ள பகுதிகளும் செழிக்கும் என தெரிவித்தார்.
இன்றைய தினம் கோதாவரி காவிரி நதி இணைப்பு திட்டம் மத்திய நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருக்காங்க. நதிகள்லாம் இணைக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறாங்க. அந்த இணைப்பில் வருகின்ற பொழுது கோதாவரி காவிரி நதி இணைப்பு திட்டத்தின் மூலமாக நம்முடைய பகுதி செழிக்கும், வளரும். நம்முடைய சேலம் மாவட்டத்தில் இருக்கிற வறட்சியான பகுதி செழுமையான பகுதியாக உருவாக்குவதற்கு அம்மாவுடைய அரசு நடவடிக்கை எடுக்கும் என்பதை நேரத்தில் தெரிவித்து 83 ஆண்டு காலம் தூர்வாராத மேட்டூர் அணையை தூர்வாரியது மாண்புமிகு புரட்சித் தலைவர் அம்மாவுடைய அரசு. அப்பொழுது பேசுகின்ற பொழுது எடப்பாடி பழனிசாமி அவருடைய அரசியல் வாழ்க்கை கிளியும் என்று சொல்லியிருக்கின்றார். இந்த தேர்தலுக்கு பிறகுதான் எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியல் வாழ்க்கை துவங்கும்.
நிகழ்ச்சியில் பேசிய மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி, 8 வழிச்சாலை தற்போது நீதிமன்றத்தால் தடை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். எனினும் விவசாயிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தி இந்த திட்டம் கொண்டு வரப்படும் என கூறினார்.
I know what is the importance of water. I am assuring you, immediately we will resolve the water problem in Tamil Nadu and we will give relief to the people of Tamil Nadu as far as the water scarcity is a problem. Again,
மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு தேமுதிக நிறுவனர் தலைவரும் பொதுச் செயலருமான விஜயகாந்த் நாளை சென்னையில் பிரச்சாரம் மேற்கொள்வார் என அந்த கட்சியின் தலைமை கழகம் அறிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், மக்களவைத் தேர்தலில் வடசென்னை தொகுதியில் போட்டியிடும் தேமுதிக வேட்பாளர் அழகாபுரம் மோகன்ராஜை ஆதரித்து நாளை விஜயகாந்த் பிரச்சாரம் செய்வார் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் தென் சென்னை தொகுதி அதிமுக வேட்பாளர் டாக்டர் ஜெயவர்தன், மத்திய சென்னை தொகுதி பாமக வேட்பாளர் சாம்பால் உள்ளிட்ட கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரித்தும் நாளை விஜயகாந்த் வாக்கு சேகரிப்பார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாசால் தமது உயிருக்கு ஆபத்து என சிதம்பரம் மக்களவைத் தொகுதி மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் வேட்பாளரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவருமான தொல் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். எமது நெறியாளர் ராம்குமார் நடத்திய நேர்காணலில் இவர் இதனை தெரிவித்துள்ளார்.
உங்களுடைய உயிருக்கு ஆபத்துன்னு நீங்க ஏற்கனவே போலீஸ் பாதுகாப்பு கேட்டிருந்தீங்க. அப்படி என்ன உங்களுக்கு ஒரு உயிர் ஆபத்து, யார் மூலியமாக அந்த ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது வெளிப்படையாக சொல்ல முடியும்?
ராமதாஸ் தான் காரணம். அவர் 2001 தொடர்ந்து எனக்கு எதிராக அவதூறு பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகிறார். நான் பேசாததை பேசியதாக சொல்லி வருகிறார். எங்கள் இயக்கத்தை தொடர்ந்து கட்ட பஞ்சாயத்து இயக்கம் என்று, வன்முறை இயக்கம் என்று அவதூறு பரப்பி வருகிறார். இதனால் அவர் சொல்லுவதை எல்லா ஊடகங்களும் வெகுவாக எடுத்து செல்லுகிற காரணத்தினால் அப்பாவி மக்கள், பொதுமக்கள் எங்கள் தரப்பு வாதத்தை அறிந்து கொள்வதற்கான வாய்ப்பில்லாத நிலையில் அதை உண்மை என்று நம்புகிறார்கள். அதனால் பல இடங்களில் தருமபுரி வன்முறைக்கு பிறகு எனக்கு சில இடங்களில் அந்த மாதிரியான நெருக்கடி வந்தது. காவல்துறையினர் அதை நன்கு அறிவார்கள். அதற்கு அவர் தூண்டியதுதான் காரணம். நான் எந்த குறிப்பிட்ட சமூகத்திற்கும் எதிராக செயல்பட்டதில்லை. ஆனால் அவர் தொடர்ந்து அதே மாதிரியான ஒரு கருத்தை பரப்பி வருவதால் அப்பாவி மக்கள், இளைஞர்கள் அதை உண்மை என்று நம்பி எனக்கு எதிராக சில நேரங்களில் தாக்குதல் முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார்.
இது தொடர்பான முழு நேர்காணல் இன்று இரவு 8:30 மணிக்கு வேந்தர் டிவியில் ஒளிபரப்பாகும். 4 கோடி இளைஞர்கள் வேலை இழப்பு, ப. சிதம்பரம் பகிரங்க குற்றச்சாட்டு. விவரம் விளம்பர இடைவேளைக்கு பிறகு. தேர்தல் சிறப்பு செய்திகள் தொடர்கின்றன. பிரதமர் மோடி தலைமையிலான பாரதிய ஜனதா ஆட்சியில் 4 கோடி இளைஞர்கள் வேலை இழந்துள்ளதாக முன்னாள் மத்திய அமைச்சர் ப. சிதம்பரம் குற்றம் சாட்டியுள்ளார். சிவகங்கை மக்களவைத் தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளராக போட்டியிடும் கார்த்திக் சிதம்பரத்தை ஆதரித்து பல்வேறு பகுதிகளில் ப. சிதம்பரம் பிரச்சாரம் செய்தார். அப்போது கடந்த தேர்தலில் விவசாயிகளின் வருமானத்தை இரட்டிப்பாக்குவோம் என்று கூறிய பாரதிய ஜனதா அரசு ஆட்சிக்கு வந்தவுடன் விவசாயிகளின் கடன்களை இரட்டிப்பாக்கிவிட்டதாக குற்றம் சாட்டினார். இந்தியா முழுவதும் 20 லட்சம் வேலைவாய்ப்புகள் காலியாக உள்ள நிலையில் மோடி அரசு இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கவில்லை என சாடினார்.
அகில இந்திய அளவில் 4 கோடியே 70 லட்சம் பேர் வேலை இழந்தார்கள். 4 கோடி 70 லட்சம் இளைஞர்களுக்கு நான் ஆண்டுக்கு 2 கோடி வேலை வாய்ப்புகளை உருவாக்கி தர்றேன்னார். 5 வருஷத்துல 10 கோடி வேலை வாய்ப்புகள். எந்த வேலை வாய்ப்பையும் உருவாக்கவில்லை. மாறாக 4 கோடி 70 லட்சம் வேலை வாய்ப்புகளை இந்திய நாடு இழந்திருக்கிறது. விவசாயிகள் வருமானத்தை ரெட்டிப்பாக்குகிறேன். யாருடைய வருமானமும் ரெட்டிப்பாகல, மாறாக விவசாயியுடைய கடன் தான் 2 மடங்காக உயர்ந்திருக்கிறது என்று நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
தமிழ் மொழிக்கு என்று திமுக எதுவும் செய்யவில்லை என கூட்டுறவுத்துறை அமைச்சர் செல்லூர் ராஜு குற்றம் சாட்டியுள்ளார். மதுரை மக்களவைத் தொகுதி அதிமுக வேட்பாளர் ராஜ் சத்யனுக்கு ஆதரவாக தமுக்கம் மைதானத்தில் இருசக்கர வாகன பேரணி நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பின் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் செல்லூர் ராஜு, தமிழன்னை சிலை அமைப்பது தொடர்பாக முதலமைச்சர் விரைவில் முடிவு செய்வார் என தெரிவித்தார்.
தமிழை வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் என்றைக்கும் தமிழ் மொழி வளர்ச்சிக்கோ தமிழுக்கோ அவர்கள் எந்த விதமான உதவியும் செய்ததில்லை. தமிழ் வளர்ச்சிக்காக எந்த பணியும் செய்ததில்லை. நம்முடைய பண்டை தமிழர்களுடைய வாழ்க்கை முறை மாறக்கூடாது. இருந்தபோது இந்த நவீன யுகத்தை நோக்கி நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம் தமிழர்கள் என்று உலகத்திற்கு பறைசாற்றுகின்ற வகையில் இன்றைக்கு ஒரு அருமையான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார்.
ஒடுக்கப்பட்ட மக்களின் முன்னேற்றத்திற்காக திமுக தொடர்ந்து பணியாற்றும் என தூத்துக்குடி மக்களவை வேட்பாளர் கனிமொழி கருத்து தெரிவித்தார். டாக்டர் அம்பேத்கர் பிறந்த நாளை முன்னிட்டு தென்பாக்கம் காவல் நிலையம் அருகே உள்ள அம்பேத்கரின் சிலைக்கு கனிமொழி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், டாக்டர் அம்பேத்கர் ஒடுக்கப்பட்ட மக்களின் முன்னேற்றத்திற்காக வாழ்நாள் முழுவதும் பாடுபட்டவர் என்றும் அந்த பணியை தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, கலைஞர் வழியில் திமுக தொடர்ந்து செய்து வருவதாகவும் தெரிவித்தார்.
ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக தன் வாழ்நாளெல்லாம் பாடுபட்ட ஒரு மிகப்பெரிய தலைவர். அவருக்கு மரியாதை செலுத்துவதை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே மரியாதை செலுத்துவதை பெருமையாக கருதுகிறேன். திராவிட இயக்கமும் திராவிட முன்னேற்ற கழகமும் ஜாதியின் பெயரால் ஒடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கு தொடர்ந்து பாடுபடுவதற்காக உருவாக்கப்பட்ட இயக்கம் தொடர்ந்து தன் பணியை அயராது செய்து கொண்டிருக்கிறது. தந்தை பெரியாரின் வழியிலே, பேரறிஞர் அண்ணாவின் வழியிலே, தலைவர் கலைஞரின் வழியிலே தளபதி அவர்கள் இன்று தொடர்ந்து அந்த பயணத்தை மேற்கொண்டு இருக்கிறார். அவரது வழியிலே நாங்களும் பின்தொடர்வோம்.
தேர்தல் ஆணையத்தின் உதவியுடன் ஆளும் கட்சியினர் பணப்பட்டுவாடா செய்வதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் குற்றம் சாட்டியுள்ளார். அம்பேத்கரின் 128வது பிறந்த நாளை முன்னிட்டு சிதம்பரம் ஓமக்குளம் பகுதியில் உள்ள அவரது உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து சுவாமி சகஜானந்தா மணிமண்டப வளாகத்தில் 128 பனை விதைகளை நட்டு வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய திருமாவளவன், ஆளும் கட்சியினர் பணப்பட்டுவாடா செய்வதை தேர்தல் ஆணையம் வேடிக்கை பார்ப்பது அதிர்ச்சி அளிப்பதாக கூறினார். வாக்குகளை விலை பேசும் கட்சியினருக்கு மக்கள் உரிய பாடம் புகட்டுவார்கள் என்றும் அவர் கூறினார்.
திமுக அணியின் வெற்றியை தடுப்பதற்கு பல உத்திகளை கையாளுகிறார்கள். பரவலாக தமிழகம் முழுவதும் அதிகார வர்க்கத்தினருக்கு தெரிந்தே ஆளும் கட்சியினர் மக்களின் வாக்குகளை விலை பேசுவது உள்ளபடியே துயரமளிப்பதாக இருக்கிறது. எல்லா தொகுதிகளிலும் பணப்பட்டுவாடா நடைபெற்றுக் கொண்டிருப்பது மக்கள் கவனிக்கக்கூடியதாகவே இருக்கிறது.
மத்தியில் நிலையான ஆட்சி வர வேண்டும் என மக்கள் விரும்புவதாக நடிகரும் சமத்துவ மக்கள் கட்சி தலைவருமான சரத்குமார் தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரியில் செய்தியாளர்களிடம் பேசியவர், வருமான வரித்துறை சோதனை சட்டத்திற்கு உட்பட்டது எனவும் சோதனை செய்ய வரக்கூடாது என யாரும் சொல்ல முடியாது எனவும் கூறினார். கன்னியாகுமரி மக்களவை தொகுதி பாரதிய ஜனதா வேட்பாளர் அனுபவம் வாய்ந்தவர் எனவும் தேர்தலில் வெற்றி பெற்றால் தொகுதியில் சிறப்பாக செயல்படுவார் எனவும் சரத்குமார் தெரிவித்தார். தமிழகத்தில் போட்டியிட பிரதமர் நரேந்திர மோடிக்கு துணிவு உள்ளதா என காங்கிரஸ் செய்தி தொடர்பாளர் குஷ்பு கேள்வி எழுப்பியுள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் செய்தியாளர்களிடம் பேசிய குஷ்பு, இந்த தேர்தலை பொறுத்தவரை உண்மைக்கும் பொய்யுக்கும் இடையிலான போர் என கூறினார். மேலும் கர்நாடகத்தில் தம் மீது கை வைத்தது காங்கிரஸ் தொண்டர் அல்ல என்றும் வழிபோக்கன் என்றும் குஷ்பு குறிப்பிட்டார்.
மோடி அவர்களுக்கு தமிழ்நாட்டில இருந்து ஏதோ ஒரு தொகுதியில நிக்கிறதுக்கு தைரியம் இருக்கான்னு நான் கேட்கிறேன். இது ஒரு போர், பொய்க்கு உண்மைக்கு இடையில நடக்கிற ஒரு போர். பாஜக ஆட்சி 2014 இருந்து ஆட்சிக்கு வந்ததுல இருந்து மக்கள் கிட்ட வெறும் பொய் தான் பேசிட்டு இருக்கிறாங்க.
தமிழகத்தில் மோடிக்கு எதிரான நிலையை சாதகமாக்கி திமுக கூட்டணி கட்சி வேட்பாளர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும் என நடிகர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரம் மக்களவைத் தொகுதி வேட்பாளர் செல்வத்திற்கு ஆதரவாக வாலாஜாபாத் பகுதியில் உதயநிதி பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், கோடையை விட மோடி ஆட்சி மோசமானது என விமர்சனம் செய்தார். வரும் ஜூன் மாதம் கருணாநிதியின் பிறந்தநாள் பரிசாக திமுக தலைவர் ஸ்டாலினை முதலமைச்சராக ஆட்சி பொறுப்பேற்க செய்ய வேண்டும் என பொதுமக்களிடம் வேண்டுகோள் விடுத்தார்.
இந்த வெயிலை விட கொடுமையான இந்த மோடி ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப தயாராயிட்டோம். ஜூன் 3ஆம் தேதி தலைவர் கலைஞருடைய பிறந்த நாள் அன்னைக்கு நம்முடைய தலைவர் அவர்களை முதலமைச்சர் நாற்காலியில உட்கார வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதை மறந்துடக்கூடாது. அதை ஒன்னே நம்ம குறிக்கோளா.
வாக்காளர்களுக்கு பண விநியோகம், அதிமுக நிர்வாகியை கைது செய்து விசாரணை. விவரம் விளம்பர இடைவேளைக்கு பிறகு. தேர்தல் சிறப்பு செய்திகள் தொடர்கின்றன. தர்மபுரி மக்களவைத் தேர்தலில் பொதுமக்கள் அச்சமின்றி வாக்களிக்க காவல்துறை சார்பில் தேர்தல் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. தமிழகம் முழுவதும் நடைபெற இருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் பொதுமக்கள் 100% வாக்களிக்க காவல்துறை பாதுகாப்பு அளிக்கும் என்ற நம்பிக்கை உருவாக்கும் வகையில் பேரணி நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தர்மபுரியில் காவல்துறை சார்பில் நடைபெற்ற பேரணி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் துவங்கி நகரின் முக்கிய வீதிகள் வழியாக 4 ரோடு வரை சென்றது. இதில் 200க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பங்கேற்று பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இதேபோல் ஈரோட்டில் மக்களவைத் தேர்தலை ஒட்டி மிதிவண்டி விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தொடங்கி சம்பத் நகர், இடையாங்கட்டு வலசு, மேட்டூர் சாலை பேருந்து நிலையம் வழியாக வஉசி பூங்காவில் நிறைவடைந்தது. பேரணியில் விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகள் ஏந்தி செல்லப்பட்டன. இந்த பேரணியில் 100க்கும் மேற்பட்டவர்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்டத்தில் உள்ள பதற்றமான வாக்குச்சாவடிகளில் கூடுதல் பாதுகாப்பினை உறுதி செய்ய காவல்துறையினர் அணிவகுப்பு மேற்கொண்டனர். கடலூர் மாவட்டத்தில் உள்ள 2300 வாக்குச்சாவடிகளில் 173 மையங்கள் பதற்றமானவை என்றும் 4 மையங்கள் மிக பதற்றமானவை என்றும் கண்டறியப்பட்டுள்ளது. இதனையொட்டி காவல் கண்காணிப்பாளர் தலைமையில் காவலர்கள் அணிவகுப்பு மஞ்சை நகர் பகுதியில் தொடங்கி முக்கிய சாலைகள் வழியாக நடைபெற்றது. இதில் 500க்கும் மேற்பட்ட போலீசார் கலந்து கொண்டனர்.
ஆற்காடு லுத்திரன் திருசபையில் தேமுதிக வேட்பாளர் சுதீஷ்க்கு வாக்கு சேகரித்த விஜய் பிரபாகர் தேர்தல் விதிமுறைகளை மீறினாரா என பரபரப்பு எழுந்துள்ளது. விழுப்புரம் மாவட்டம் கள்ளக்குறிச்சியில் உள்ள ஆற்காடு லுத்திரன் திருசபையில் தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் மகன் விஜய் பிரபாகர் கள்ளக்குறிச்சி மக்களவைத் தொகுதி தேமுதிக வேட்பாளர் சுதீஷ்க்கு தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். இந்த நிலையில் தேர்தல் விதிகளை மீறும் வகையில் தேவாலயத்திற்கு வெளியே நின்று துண்டு பிரசுரங்களை பொதுமக்களிடம் விநியோகித்துள்ளார். அப்போது அதே தேவாலயத்திற்கு திமுக முன்னாள் அமைச்சர் பொன்முடி சென்று பிரார்த்தனை செய்துவிட்டு தேர்தல் விதிமுறைகளை கடைபிடிக்கும் வகையில் வாக்கு சேகரிக்காமல் சென்றார். நாகப்பட்டினத்தில் வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்த அதிமுக நிர்வாகியை தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். நாகப்பட்டினத்தில் 36வது வட்டத்துக்கு உட்பட்ட கீரைக்கொள்ளை தெருவில் அதிமுக பிரமுகர் ஒருவர் வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பதாக மாவட்ட தேர்தல் கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் சென்றது. அதன் அடிப்படையில் தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் மற்றும் காவலர்கள் அங்கு சென்று ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது அந்த பகுதியை சேர்ந்த அதிமுக வார்டு செயலாளர் சிங்காரவேலு என்பவர் வீடு வீடாக வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பதை கண்டுபிடித்தனர். பின்னர் அவரிடம் இருந்த 59,000 ரூபாய் பணம் மற்றும் வாக்காளர்களின் பெயர் பட்டியலை பறிமுதல் செய்த அதிகாரிகள் அதிமுக பிரமுகரை கைது செய்து விசாரித்து வருகின்றனர். பாரதிய ஜனதா ஆட்சியில் சிறுபான்மையருக்கு எதிராக பிரதமர் மோடி செயல்படுவதாக திமுக பேச்சாளர் பழக்கருப்பையா குற்றம் சாட்டியுள்ளார். திண்டுக்கல் மக்களவைத் தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிடும் வேலுசாமியை ஆதரித்து கொடைக்கானலில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய பழக்கருப்பையா, நீட் தேர்வை திணித்து தமிழர்களை மருத்துவ கல்வி பயில விடாமல் மோடி தடுத்து விட்டதாக கூறினார். கட்டுப்பாடான திமுக இயக்கத்தில் தகுதியான தலைவர்கள் இருப்பதாகவும் பழக்கருப்பையா பெருமிதத்துடன் தெரிவித்தார்.
10,000 ரூபாய் வழங்குவது, அதுவும் நிலம் இருக்கணும், இல்ல வாரத்துக்கு எடுத்திருக்கணும், எவனாக இருந்தாலும் சரி விவசாயம் செய்கின்றவனுக்கு தான் கொடுப்பேன் என்று கொடுத்தார். அங்க விவசாயம் பெருகி இருக்குது. இதை பார்த்து ஒரிசாவில பட்நாயக் இதை பின்பற்றி நான் 8,000 கொடுக்குறேன்னாரு. இப்ப மோடி 6,000 கொடுக்குறேன்ட்டு 2,000 கொடுத்துருக்காரு. அதுவும் தேர்தலுக்கு முன்னாடி ஏன் அவசரமா கொடுத்தாருன்னா அப்பவாவது ஓட்டு போட மாட்டாங்களாங்கிற எண்ணத்துலதான் கொடுத்தாரு. நீ என்ன பண்ணாலும் மோடி இந்த தடவை அனுப்புறதுல ஒரு தடையும் இல்லை. ஏராளமான நன்மைகளை செய்த காங்கிரஸையே வீட்டுக்கு அனுப்புனாங்க. ஒன்னு அனுப்புறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்னு கேட்கிறேன். ஆகவே 8 ஆண்டுகளுக்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் வலுவாக காலூன்றி அதனுடைய கட்டுமானம் அவ்வளவு சிறந்தது. நான் காங்கிரஸ்ல இருந்தேன், காமராஜோடு இருந்தேன். என் அரசியலை விடுங்க, வெல் ஆர்கனைஸ்டு பார்ட்டி என்று நான் பார்த்த கட்சி ஒன்று இருக்குமானால் அது திமுக தான். எதை பத்தியும் கூச்சப்படவே இல்லையா?
இத்துடன் மக்களவைத் தேர்தல் சிறப்பு செய்திகள் முடிவடைந்தன. மீண்டும் 7:30 மணிக்கு ஒரு நாள் ஒரு பொழுது இரவு செய்திகளில் சந்திப்போம். வணக்கம்.